Happy birthday to you. Happy birthday to you.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
பாத்தியா தன்ராஜ், திருப்பதிக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம தான் இங்க வருவோம்னு அவங்களுக்கு தெரியுமானே. எப்படியும் பக்கத்து வீட்டுல வந்து விசாரிப்பாங்க அப்படின்னு தான் அவங்க அப்படி சொல்லிட்டு போயிருக்காங்க. சுப்பிரமணியம் சாரோட பையனோட நம்ம சாதாரணமா நினைக்க கூடாது. அவனோ பெரிய கிரிமினல்ஸ், அவனுக்கு எல்லாமே தெரியும். சொல்றதை வச்சு பார்த்தா சுப்பிரமணியம் வீட்டுக்கு போய் சர்ச் பண்ணாலும் அவங்க அங்க இருக்க மாட்டாங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அவங்க அங்க இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம போய் பார்ப்போம். நம்ம பெரியவங்க நம்ம வீட்டுல வந்து சர்ச் பண்ண மாட்டாங்கன்னு நினைப்பாங்க. அதுக்கு இடம் கொடுத்துடவே கூடாது. வீடு ஃபுல்லா சர்ச் பண்ணுங்கண்ணே. சரி தன்ராஜ். என்ன இன்ஸ்பெக்டர் சார், எங்க அனுமதி இல்லாம வீட்டுக்குள்ள வந்தீங்க? எங்க அனுமதி கேட்கவே இல்லை, ஆனா வீட்டை சர்ச் பண்ணணும்னு சொல்றீங்க. உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? நான் போலீஸ்காரன். இருந்துட்டு போங்க. என் வீட்டுக்குள்ள வரணும்னா என் அனுமதி கேட்கணும். என் பொண்ணை காணும், அவ உங்க வீட்டுல தான் இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் சர்ச் பண்ண வந்திருக்கோம். உங்க பொண்ணை காங்கலன்னா உங்க வீட்டுல போய் தேடுங்க. என் வீட்டுல வந்து எதுக்கு தேடுறீங்க? உங்க பொண்ணுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அதான் அன்னைக்கே சம்மந்தம் இல்லைன்னு வந்துட்டோம்ல, வேற எதுக்காக இங்க தேடணும்? உங்க பையன் தான் என் பொண்ணை கூட்டிட்டு போயிருக்கான். என் பையன் எதுக்கு உங்க பொண்ணை கூட்டிட்டு போறான்? அந்த மெக்கானிக் மவனுக்காக தான் கடத்தி கூட்டிட்டு போயிருக்கான். என் பையன் அப்படி செய்ய மாட்டானே. அன்னைக்கு அந்த மெக்கானிக் மவனுக்காக ஏன் பேச வந்தவங்க தானே நீங்க? சார், நான் ஒரு பெரிய மனுஷன். என்கிட்ட யாராவது ஹெல்ப்னு கேட்டா அதை நான் கண்டிப்பா செய்ய தானே செய்வேன். நீங்க தான் காதலுக்கு எதிரி, நான் காதலுக்கு எதிரி இல்லையே. அதனால நான் ஹெல்ப் கேட்டா செய்வேன். அதனாலதான் அன்னைக்கு நான் வந்தேன். நீங்க காதலுக்கு எதிரி இல்லல, அதனாலதான் சொல்றேன். என் பொண்ணையும் அந்த மெக்கானிக் மாவனையும் இங்கதான் நீங்க மறைச்சு வச்சிருக்கீங்க. அதுக்கு தான் நாங்க தேடி வந்திருக்கோம். அதனால உங்க வீட்டை சர்ச் பண்ணும். அண்ணே, நீங்க உள்ள போய் சர்ச் பண்ணுங்க. ஒரு நிமிஷம், நான் அனுமதி கொடுக்கவே இல்லை, அது எப்படி நீங்க உள்ள போலாம்? முதல்ல உங்க பொண்ணு தான் காணோம்னு சொன்னீங்க, இப்போ மெக்கானிக் மாவனையும் காணோம்னு சொல்றீங்க. ரெண்டு பேரையும் காணோம்னா நீங்க என்ன பண்ணீங்க? கொன்னுட்டீங்களா? என்ன சார் பேசுறீங்க? என் பொண்ணை நான் எப்படி கொல்லுவேன்? நீங்க தான் அன்னைக்கு சொன்னீங்க என் பொண்ணை நான் அடிப்பேன் கொல்லுவேன். அதை கேட்க நீங்க யாரு அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்க தானே. இப்போ நீங்களே உங்க பொண்ணை கொன்னுட்டு என் வீட்டுல வந்து சர்ச் பண்ண வந்திருக்கீங்க. நாங்க ஒன்னும் சும்மா சர்ச் பண்ண வரல, சிசிடிவி எல்லாம் பார்த்து ப்ரூஃபோட தான் வந்திருக்கோம். உங்க பொண்ணோட ரூம்குள்ள சிசிடிவி எல்லாம் வச்சிருக்கீங்களா? சரியான போலீஸ் தான் நீங்க. இங்க பாருங்க சார், என் பொண்ணு ஒண்ணு என் வீட்டுல இருந்து காணாம போல, ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் காணாம போயிருக்கா. அதை அந்த மெக்கானிக் மாமன் தான் கூட்டிட்டு போயிருக்கான். நாங்க ரெண்டு பேரும் சிசிடிவி பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். அப்போ அவன் வீட்டுல போய் தேடுங்க. மெக்கானிக் மாமன் வரதுக்கு முன்னாடி உங்க பையன் தான் என் பொண்டாட்டியோட பேசியிருக்கான். அதை நாங்க சிசிடிவில பார்த்தோம். என் பொண்டாட்டி தான் உங்க பையன் கிட்ட சொல்லி அவனை வர சொல்லியிருக்கா. உங்க பையனை கூப்பிடுங்க, அவன் கிட்ட கேட்கணும். அவன் இங்க இருக்க மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவன் தானே எங்கே கூட்டிட்டு போயிருக்கான். ஓஹோ அப்படியா, ஒரு நிமிஷம் இருங்க. சிவா, வினோத்
வரேன்ப்பா.
எதுக்குப்பா கூப்பிட்டீங்க? இவங்களெல்லாம் யார் உள்ள விட்டது?
தம்பி வார்த்தை அளந்து பேசுங்க.
ஓ அப்படியா, இருங்க நான் போய் இன்ச் டேப் எடுத்துட்டு வரேன்.
என்ன தம்பி நக்கலா?
இல்ல சார், விக்கல்.
தம்பி அவ்வளவுதான் மரியாதை.
இவங்கள யாருப்பா உள்ள விட்டது?
அவங்கள தாண்டா உள்ள வந்து நிக்காங்க. கேட்டா வீட்டை சர்ச் பண்ணுமா, அவர் பொண்ணை காணுமா?
எதுக்கு? அவர் பொண்ணை காணும்னா ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்கப்பா. இங்க எதுக்கு வந்து நிக்கிறாங்க?
உன் தம்பி தானே என் பொண்ணை கூட்டிட்டு வந்து இங்க மறைச்சு வச்சிருக்கான்.
ஓஹோ, அவனுக்கு அதெல்லாம் வேலை இல்லையே.
அப்போ உன் தம்பி எங்க? நீ இங்க இருக்க, உன் தம்பி இல்ல வீட்டுல. அவன் இருக்க மாட்டான், எனக்கு தெரியும். என்ன என் பொண்ணையும் அந்த மெக்கானிக் மானையும் சேர்த்து வைக்கிறதுல ரொம்ப மும்முரமான ஆளை தான் அவன்.
என்ன என் பேச்சு அடிபடுத்த மாதிரி இருக்கு? என்னப்பா கூப்பிட்டீங்க?
இவங்கெல்லாம் தான்டா ஒண்ணு தேடி வந்திருக்காங்க.
இவங்களா? இவங்களாம் எப்படிப்பா உள்ள வந்தாங்க? கதவு திறந்து கிடந்துச்சா என்ன?
பாத்தியா தன்ராஜ், அவன் என்ன சொல்ல வரான்னு? எங்களை நாயின்னு சொல்றியா?
அதெல்லாம் சொல்லணுமா என்ன?
என்ன
எதுக்கு சார் என்னைய தேடி வந்தீங்க?
என் பொண்ணை எங்க கூட்டிட்டு போய் மறைச்சு வச்சிருக்க?
நான் எதுக்கு சார் உங்க பொண்ணை கூட்டிட்டு போப் போறேன்?
அந்த மெக்கானிக் மாவனுக்காக நீ தானே அவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ மறைச்சு வச்சிருக்க.
என்ன பேசுறீங்க? முதல்ல உங்க பொண்ணை தான் மறைச்சு வச்சிருக்கேன்னு சொன்னீங்க. இப்போ என்னன்னா ரெண்டு பேரையும் மறைச்சு வச்சிருக்கேன்னு சொல்றீங்க. நான் அவ்வளவு பெரிய ஆளுலாம் இல்லை சார். இன்னொன்னு, அது எனக்கு வேலையும் இல்லை.
ஏய் மறுபடி மறுபடி பொய் சொல்லாத. இதுக்கெல்லாம் காரணமே நீ தானே, எனக்கு நல்லாவே தெரியும்.
என்ன தெரியும்?
இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல வச்சு என் பொண்டாட்டிட்ட பேசல நீ?
ஆமா பேசுனேன்.
பாத்தீங்களா உண்மை வெளியே வந்துட்டு.
பேசணும்னா பேசினேன்னு தான் சொல்லுவேன். நான் என் ஃப்ரெண்ட் அட்மிட் ஆயிருக்கானே அவனை பார்க்க வந்தேன். அப்போ உங்க ஒய்ஃப் வெளியே நின்னாங்க, நான் அவங்க கிட்ட பேசிட்டு வந்தேன்.
எதுக்கு பேசுன?
ஐ, இது நல்லா இருக்கே கதை. தெரிஞ்சவங்க பேச மாட்டோம். உங்களை மாதிரியா நாங்க? உங்களுக்கு தான் நாங்க யாருன்னு மறந்து போயிரும். அவங்களுக்குமா மறந்து போயிரும்.
என்ன பேசுனீங்க?
ஏன் உங்க வைஃப் சொல்லலையா?
எல்லாம் சொன்னா.
பிறவியா என்கிட்ட கேக்குறீங்க?
என் பொண்டாட்டி உன்கிட்ட அழுது மன்றாடினா. என்ன சொன்னா?
அதையும் அவங்க சொல்லலையா?
அவ சொல்றதெல்லாம் இருக்கட்டும், உன்கிட்ட மெக்கானிக் மவனை கூட்டிட்டு வந்து அவளை கூட்டிட்டு போதான்னு சொன்னா.
நான் அதெல்லாம் பேசலையே. ஆமா, உங்க ஒய்ஃப் எதுக்கு ஹாஸ்பிட்டல் வந்தாங்க? உடம்பு சரியில்லையா உங்களுக்கு?
நக்கலா பேசாத. ஏன் உன்கிட்ட அவ என்னன்னு சொல்லலையா?
என்கிட்ட சொல்லலையே.
வேற எதுக்கு அவ அழுதா?
நீங்க தான் சொல்றீங்க அவங்க அழுதாங்கன்னு.
மேலும் மேலும் போய் சொல்லாத. நான் சிசிடிவில பார்த்துட்டு வந்து தான் பேசுறேன்.
ஓ, சிசிடிவில பாத்தீங்களா? அப்போ சரி, இனிமே மறைக்க முடியாது, நான் தப்பிக்கவே முடியாது.
ம், ஒழுங்கா உண்மை எல்லாத்தையும் சொல்லு.
சொல்லியிருந்தேன் சார். ஆன்ட்டி என்ன சொன்னாங்கன்னா, ஜோதி காதலிச்சிட்டாங்கிற கோவத்துல அவங்க அப்பா ஒரு கத்தி எடுத்து ஜோதியோட கையிலே அறுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அதை தான் சொல்லிட்டு அழுதாங்க. எனக்கே ரொம்ப சங்கடமா போச்சு. இப்படி வெட்டியிருக்கீங்களா சார்? உங்க பொண்ணே நீங்க இப்படி பண்ணலாமா? ஆனா கொலை பண்ண பாக்குறீங்களா? கேட்க யாரும் இல்லைன்னு நினைச்சீங்களா என்ன?
சரியா தான் சொல்லியிருக்கா. அதை நான் தான் செஞ்சிருக்கணும். ஆனா அதை அவளே செஞ்சுக்கிட்டா. அவங்க போய் தான் கையெடுத்துக்கிட்டா. நானா இருந்திருந்தோம்னா கழுத்து அறுத்திருப்பேன்.
அப்படி சொல்லுங்க சார். உங்க வாயில இருந்தே உண்மை வந்துட்டு பாத்தீங்களா? நீங்க பேசுனதெல்லாம் வீடியோல ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. இனிமே அவ்வளவுதான். இனிமே நீங்க இந்த காக்கி சட்டை போடவே முடியாது. அதிகாரம்னு ஒண்ணு உங்க கையில இல்லவே இல்லை. நாங்க உங்க தலையெழுத்த மாத்திரம்.
என்ன சுப்பிரமணியம் சார்? சொல்லுங்க இன்ஸ்பெக்டர் சார். உங்க பையன் பேசுறதை கேட்டுட்டு ரசிச்சுட்டு இருக்கீங்களா? சரியா தானே பேசுறான். என் பையன் எவ்வளவு பிரில்லியண்டா இருக்கான் பாருங்களேன். ஓஹோ, இப்போ என் பொண்ணை காணும். எங்களை சர்ச் பண்ண விடுவீங்களா விட மாட்டீங்களா?
சார், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
உங்களுக்கு டியூட்டி டைம் முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆயிருக்குமே, இருந்தாலும் இந்த காக்கி சட்டையை கழட்டாம இருக்கீங்க ஏன் சார்? அப்போதான் நாங்கெல்லாம் பயந்து உங்களை வீட்டுக்குள்ள விடுவோம்னா.
என்ன சார் பேசுறான் அவன்?
மரியாதை மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோங்க. டியூட்டி டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட எந்த அதிகாரமும் இல்லை. நீங்க எங்க வீட்டையும் சர்ச் பண்ண முடியாது. அதுக்கு நாங்க அனுமதிக்கவும் மாட்டோம்.
நீங்க எல்லாரும் இவ்வளவு அதிகாரம் பண்றதை பார்த்தா என் பொண்ணு அந்த மெக்கானிக் மாவனும் இந்த வீட்டுல தான் இருக்காங்க போலயே. அதனால இந்த வீட்டை நான் சர்ச் பண்ணணும்.
முடியாது.
சிவா, பாக்கெட்டு விடு.
சரிப்பா,
போய் செக் பண்ணுங்க.
என்ன நடக்குது இங்க?
என்ன நடக்குது?
எவன் வரலாமோ நம்ம வீட்டுக்கு வரான்?
சர்ச் பண்ணணும்னு சொன்னாங்க, இப்போ பண்ண சொல்லியிருக்கோம். இப்போ என்ன ஆயிட்டு?
அவன் ஏன் சர்ச் பண்ண வாரான்? இதுக்கெல்லாம் காரணம் இவனுவ தானே.
சும்மா எங்களை சொல்லாதீங்க. நாங்க இப்ப என்ன தப்பு பண்ணிட்டோம்?
கண்டவனுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி கண்டவன்லாம் இப்போ வீட்டுக்கு வந்து செக் பண்ற அளவுக்கு ஆயிப்போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீங்க ரெண்டு பேர் தானே.
இப்ப நாங்க என்ன தப்பு பண்ணிட்டோம்னு இப்ப நீங்க தேவையில்லாததெல்லாம் பேசுறீங்க. ஹெல்ப் பண்றது ஒரு தப்பா?
ஆமா தப்பு தான். இந்த மாதிரி பிரச்சனைலாம் நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
வேதநாயகி, என்ன பேசுற?
இதுக்கெல்லாம் காரணமே நீங்க தான். அவனுக்கு எது செஞ்சாலும் சரி சரின்னு சொன்னா இப்படிதான் வம்பு எடுத்துட்டு வந்து நிப்பானுவேன். எல்லாத்துக்கும் காரணமே நீங்க தான்.
சும்மா எரிச்சல் பண்ணிக்கிட்டு இருக்காத. அவங்க வந்தது எரிச்சலா வருது, இதுல நீ வேற. சிவா, மேல உன் ரூமுக்கு போ. ரம்யா தனியா இருப்பா, பயப்படுவா.
ஆ சரிப்பா.
நீங்க ஏன் ஏன் ரூமுக்கு வந்திருக்கீங்க?
நீ தானே அவங்கள ஒளிச்சு வச்சிருக்க.
யாரு கேக்குறீங்க?
உண்மையை சொல்லு, நீ தானே அவளை ஒளிச்சு வச்சிருக்க.
ஹலோ சார், ரூமை தானே செக் பண்ண வந்தீங்க? விசாரிக்கணும்னு சொல்லி வரலையே. ஒழுங்கா ரூமை செக் பண்ணிட்டு போங்க. அங்கெல்லாம் ஒண்ணும் இருக்காது.
அதை நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க நடக்குதுங்க?
அவங்க பொண்ணை காங்கலையா? அதான் நம்ம வீட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருப்போம்னு நினைச்சு தேடுறாங்க. என்ன கிடைக்கும் தேடுதான். நான் சொன்ன மாதிரி அங்க ஒண்ணும் இல்லை தானே? இல்ல உங்களுக்கு ஏதாவது தேடினதுல கிடைச்சதா?
ம்,
தேடி முடிச்சாச்சுல, வெளியே போங்க.
எந்த பொண்ணுங்க காணும்?
அதாண்டி ஜோதியை காணுமா?
அவ எங்கெங்க போனாலாம்?
அது அவங்களுக்கே தெரியாம தானே நம்ம கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கானுவே.
உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு ஏன்டி தெரிய போகுது? அவன் பொண்ணு அவன் வீட்லயே வச்சுக்கிட்டு இங்க வந்து தேடுவானா இருக்கும்.
நான் வேணா சொல்லட்டாங்க, உங்க வீட்டுல போய் தேடுங்கன்னு.
ஆ, அந்த ஆக்கில கேட்டு கேட்டு போறான்.
அவளை எங்க ஒளிச்சு வச்சிருக்கான்னு தெரியல. நம்மள இப்படி பரதேசி மாதிரி சுத்த வச்சுட்டானுங்க. என்ன சார், உங்க பொண்ணு இங்க இருக்காளான்னு பாத்தீங்களே, கிடைச்சாளா? இல்ல.
எப்படிப்பா நம்ம வீட்டுல இருப்பா? அவர் வீட்லயே வச்சுட்டு இங்க வந்து தேடுவாங்களா இருக்கும்.
தம்பியலா, ரொம்ப கிளவரா காய் நகர்த்துறீங்க.
நாங்க எந்த காயும் நகர்த்தலையே.
ஏன் நகர்த்தல? ஹாஸ்பிட்டல்ல என் பொண்டடிக்கே நீ பாதுகாப்பு போட்டுருக்க. அப்ப நீ எப்படியாப்பட்டவனா இருப்ப? சாமர்த்தியசாலி தான். உன் ஃப்ரெண்டையே என் பொண்டாட்டிக்கு பாதுகாப்பு போட்டுருக்க. ஏன் அவ பொம்பளைன்னா அவன் மேல கை வைக்க மாட்டேன் தானே? மெக்கானிக் வீட்டுக்கு போறேன், வீட்டையே காலி பண்ணிட்டு திருப்பதி போயிட்டாங்களாம். எப்படிலாம் சொல்ல வச்சிருக்க? கிரிமினலே தோத்து போயிருவாங்கன்னா பாரு, மாட்டுவீங்க.
பார்க்கலாம்.
என் பொண்ணு மட்டும் இங்கதான் இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சது உங்க அவ்வளவு வெறிய நான் தூக்கி உள்ள கொண்டு வச்சிருவேன். என்னை பத்தி உனக்கு தெரியாதுல, காட்டுறேன். இந்த தண்டராஜ் யாருன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
அப்போ காட்டுங்க. இப்போ உங்க பொண்ணை போய் தேடுங்க.
பாத்தீங்களானே, நம்ம டியூட்டியில இல்லங்கிறது வரைக்கும் அவனை தெரிஞ்சு வச்சிருக்கானவன் சரியான கிரிமினல்ஸ்னே. பார்த்தேன் பார்த்தேன். ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தி என் பொண்டாட்டிக்கு ஏண்டிட்டு வந்தாலே அவ வீட்டுக்கு வண்டியை விடுங்கண்ணே. அவ ரைஸ் மில்காரோட பொண்ணு. அதனால என்ன, சுப்பிரமணியம் சார் பசங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டை ஃபுல்லா நம்ம சர்ச் பண்ண போறோம். அதுல அந்த ஹாஸ்பிட்டல்ல நின்னவளும் ஒருத்தி, அவ புருஷன் வீடு, அவ அப்பா வீடு, அப்புறம் ராஜா வீடு. ராஜா அவன் ஃப்ரெண்டுலாம், அவனோட மவளை தானே இந்த ரெண்டாவது கிரிமினல் கடிக்க போறான். இன்னொன்னு அவன் பொண்ணு என் பொண்ணோட ஃப்ரெண்டு தான். அப்போ அவ வீட்டுல கண்டிப்பா இருப்பா. முதல்ல அவ வீட்டுக்கு தான் போகணும். சரிண்ணே, அங்கே போங்க.
தன்ராஜ்,
இன்ஸ்பெக்டர் தன்ராஜ்,
என்ன இந்த நேரத்துக்கு வந்திருக்கீங்க?
உன் வீடை சர்ச் பண்ணணும்.
எதுக்காக சர்ச் பண்ணணும்?
என் பொண்ணை காணும், அதான் உன் பொண்ணு கூட இருக்காளான்னு பார்க்க வந்திருக்கேன்.
அவன் இங்க இல்லையே.
அவ இருக்காளா இல்லையான்னு நாங்க பாத்துக்கிட்டோம்.
சரி பாருங்க,
என்னங்க போலீஸ்ல வந்திருக்காங்க?
அவங்க பொண்ணை காணுமா? அதான் நம்ம வீட்டை சர்ச் பண்ண வந்திருக்காங்க.
அவங்க பொண்ணு காணோம்னா எதுக்குங்க நம்ம வீட்டை வந்து சர்ச் பண்ணணும்?
திவ்யா கூட இருக்காளான்னு வந்து பார்க்க வந்திருக்காங்க. திவ்யா கூட தானே படிக்கிறா, அதான் பார்க்க வந்திருக்காங்க போல.
இருந்தாலும் நம்மளுக்கு தெரியாதாங்க யார் நம்ம வீட்டுல இருக்கா இல்லையான்னு.
சரி, அவங்க மன திருப்திக்காக தேடிட்டு போறாங்க.
சரிங்க.
ராஜா, என்ன பிரச்சனையா இருக்கும்
தெரியலையேப்பா.
ஏய், என் பொண்ணுங்க.
ஜோதி என்ன பார்த்தே ரொம்ப நாளாச்சே, என்கிட்ட வந்து கேக்குறீங்க?
நடிக்காத நடிக்காத. நீ கட்டிக்க போறவன் தானே அவளை கூட்டி கொண்டு இங்க விட்டுட்டு போயிருக்கான். இங்க தானே இருக்கா? ஒழுங்கு மரியாதையோட சொல்லிரு.
எனக்கு தெரியாது, நான் அவளை பார்க்கவே இல்லை.
பொய் சொல்லாத, பொய் சொல்லாத. எனக்கு தெரியும் அவன் இங்கதான் கூட்டிட்டு வந்திருக்கான் அவளை. அவ இங்கதான் இருக்கான்னு எனக்கு தெரியும். அவ எங்க இருக்கான்னு சொல்லிரு.
என்ன இன்ஸ்பெக்டர், என் பொண்ணு என்ன மிரட்டிட்டு இருக்கீங்க?
என் பொண்ணை காணும்.
உங்க பொண்ணை காணும்னா நீங்க எங்க தேடணுமோ அங்கதான் போய் தேடணும். இங்க எதுக்கு வந்து தேடுறீங்க? என் பொண்ணு உங்க பொண்ணோட ஃப்ரெண்டுங்கிறதுக்காக என் பொண்ணுகிட்ட வந்து விசாரிக்கீங்க? இது இந்த நேரத்துல வந்து டியூட்டி டைம் முடிஞ்சு போச்சு தானே, இன்னும் எதுக்காக இந்த யூனிஃபார்ம்ல சுத்திட்டு இருக்கீங்க? அப்பதான் மக்கள் பயப்படுவாங்க நினைச்சீங்களோ?
இங்கேயும் வந்துட்டு அவன் சொல்லிட்டானா?
யாரு
உன் வருங்கால மருமவன்.
அவங்க ஏன் என்கிட்ட சொல்ல போறாங்க?
ஏய், சும்மா நடிக்காத. இந்த டைலாக் தான் அவனும் சொன்னான். அதே மாதிரி நீயும் சொல்ற. இதுல இருந்து தெரியலையே அவன் தான் உனக்கு கீ கொடுத்துருக்கானே.
யாரும் சொல்லி கொடுத்து தான் நான் பேசணும்னு இல்லை. உங்களோட டியூட்டி டைம் என்னன்னு எனக்கும் தெரியும். என் ஃப்ரெண்டும் போலீஸ் தானே, அவனோட டியூட்டி டைம் என்னன்னு எனக்கு தெரியும்.
ராஜா, தலகணத்துல ஆடாத, பெரிய இடத்துல சம்மந்தம் பண்ண போறோமேனு.
அந்த மாதிரி எண்ணம் எனக்கு இல்லை. நீங்க அப்படித்தான் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு இப்போதான் எனக்கு புரியுது. போலீஸ் குணத்தை காட்டிட்டீங்க.
என் பொண்ணு இங்கதான் இருக்கான்னு எனக்கு தெரியும். ஏன்னா உன் மருமவன் அவளை இங்கதான் கூட்டி கொண்டு விட்டுருக்கான். அது உன் மவளுக்கு நல்லாவே தெரியும். ஒழுங்கா அவளை சொல்ல சொல்லிரு.
இங்க பாருங்க இன்ஸ்பெக்டர் சார், உங்க பொண்ணை காணும்னு சொன்னீங்க, வீட்டை சர்ச் பண்ணணும்னு சொன்னீங்க, நான் சர்ச் பண்ண சொல்லிட்டேன். இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. உங்க பொண்ணு எங்க இருக்காலோ தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு போங்க. என் பொண்ணுகிட்டயோ இல்ல என்கிட்டயோ இல்ல எங்க வீட்டார்கிட்டயோ யார்கிட்டயும் விசாரிக்க உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. சர்ச் பண்ணி பார்த்துட்டு கிளம்பிட்டே இருங்க.
நீங்க அந்த ரூம்ல போய் பாருங்கண்ணே. ஆ சரி. என் பொண்ணோட ஃப்ரெண்டு வீட்லயும் இல்ல. இப்ப என்னென்ன பண்ண இப்போ? ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தி நின்னால அவ வீட்டுக்கு போவோம். அவ வீடு உங்களுக்கு தெரியுமானே? தெரியும் தன்ராஜ்.
போலீஸ்காரன் என்ன நிலை நின்னுட்டு போறான், என்னடா செய்ய?
என்ன செய்யணும் எனக்கும் ஒன்றும் புரியலண்ணே. ஜோதியோட அம்மா என்னன்னா ரமேஷை வர வச்சு கூட்டிட்டு போக சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம இடையில மாட்டிக்கிட்டு என்ன பண்ணேன்னு முடிச்சுட்டு இருக்கோம்.
என்ன பண்ண, கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
அப்பா என்னப்பா சொல்றீங்க?
ஆமா வினோத், அப்படியெல்லாம் அந்த பொண்ணை வச்சிட்டு இருக்க முடியாதுடா.
அம்மா எங்கப்பா?
அவ மாத்திரை போட்டு தூங்கிட்டா. தூங்குனதுனால தானே வந்தேன்.
ஓ அப்படியா, அப்போ சரிப்பா. அப்போ கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு சொல்றீங்களோப்பா?
ஆமா சிவா, அதான் சரியா இருக்கும். அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் வச்சிட்டு இருக்க முடியாதுலடா. அவனே போலீஸ்காரன், என்ன மாதிரி நிலை நின்று போறான் பாத்தியா?
ஆமாப்பா, அதை தான் பேசிக்கிட்டு இருந்தோம். கல்யாணம்னு சொல்றீங்க, ரெண்டு பேரும் சின்ன பசங்கப்பா. என்னப்பா சிரிக்கிறீங்க?
சின்ன பசங்கன்னு சொல்றேன், காதலிக்கும் போது சின்ன பசங்கன்னு தெரியலையா என்ன? அதெல்லாம் பக்குவப்பட்டுருவாங்கடா. அவங்க லைஃப் அவங்க பாத்துப்பாங்க. திருப்பி அவளை கொண்டு போய் விட முடியுமாடா? முடியாதுல்ல. அதுக்கு தான் சொல்றேன், அந்த பொண்ணு திரும்பி போனதுக்கு அப்புறம் நிம்மதியாவும் இருக்க விட மாட்டாங்க. ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளை வேற பார்த்து வச்சிருக்காங்களாம்.
ஐயோ அப்பா, நான் சொல்ல மறந்துட்டேன் பாத்தீங்களா?
என்ன வினோத்?
ஜோதிக்கு பாத்துருக்க மாப்பிள்ளை யாருன்னு தெரியுமா? கேட்டா அரண்டு போயிருவீங்க. ஏன்டா பில்டப் பண்ற? யாருன்னு தான் சொல்லு. அந்த ரவுடி பையன் கதிர்வேல்பா.
யாரு அவனா? அவனே அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பார்த்திருக்காங்க.
ஆமாப்பா, அவங்க அம்மா தான் இன்னைக்கு சொன்னாங்க.
ஏன்டா அவன் போலீஸ்காரன் தானே, விசாரிக்கலையா?
இவா காதலிச்சிட்டாலாம், அதான் அந்த தப்பு மறைக்கிறதுக்கு அப்படி ஒரு தரதுலையே மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஏன்னு கேட்டதுக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் வந்தானா.
டேய், இது ஒரு காரணமாடா?
என்னப்பா பண்ண, இந்த போலீஸ்காரனுக்கு ரெண்டு கண்ணும் தெரிஞ்சும் குழியில போய் விழுந்திருக்கானே. அவன் ரொம்ப டேஞ்சர்லாம். இந்த போலீஸ்காரன் அடங்கி இருந்தாலும் அவன் அடங்க மாட்டானே.
அதானடா.
சரி விடுங்க, அவனை பத்தி என்ன பேசிக்கிட்டு. ஆனது ஆயிப்போச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்னு தான் யோசிக்கணும்.
அப்ப நான் பெரிய ஆபீசர்கிட்ட பேசுறேன் வினோத். ஏன்னா இதுல கதிர்வேல் இன்வால்வ் ஆயிருக்கான். போலீஸா இருந்து தண்டராஜும் ரவுடி தான், ஆமா அண்ணனும் ரவுடி தான், ஒரு யூஸும் இல்ல. அதனால பெரிய ஆபீசர் கிட்ட பேசுறேன். அவங்க மூலியமா தான் அவங்களை வெளியே கொண்டு வர முடியும். அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் பண்ணி வைக்க முடியும். இவனும் கொஞ்சம் அடங்கி இருப்பான். அவங்க கல்யாணம் நாளைக்கே நடக்கணும்டா.
நாளைக்கு எப்படிப்பா?
நடந்துதான்டா ஆகணும், லேட் பண்ணிடக்கூடாது. பின்ன அந்த கதிர்வேலுக்கு தெரிஞ்சா அந்த பையனை கொன்னுட்டு அவன் பாட்டுக்கு ஈஸியா அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிட்டே இருப்பான். அவங்க ரெண்டு பேரும் சேஃப் தானடா?
ஆமாப்பா, சேஃபா இருக்காங்க, யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
சரி வினோத், ஹாஸ்பிட்டல்ல ஜோதியோட அம்மாவுக்கு பாதுகாப்பு போட்டு வந்திருக்கேனே.
ஆமாப்பா, பாவம் அவங்க, அவங்களையும் கூட்டிட்டு வந்திருக்கலாமோன்னு தோணுது. ஆனா அவங்க தான் நான் பாத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி சரி, தன்ராஜ் அவங்கள எதுவும் செய்ய மாட்டான்னு நினைக்கிறேன். பாப்போம்.
சரிப்பா.
மகேஷ்க்கு ஃபோன் பண்ணு வினோத்.
எதுக்குப்பா?
அவங்க கிட்டே ஆலோசனை கேட்கணும்லடா. நம்ம மட்டும் முடிவு எடுத்துட்டு இருந்தா எப்படி கல்யாணம் நடக்கும் நாளைக்கு?
அதுவும் சரிதான்ப்பா.
அவனுக்கு கால் பண்ணி கண்ணன்ட்ட கொடுக்க சொல்லு.
ஆ சரி, இந்தாங்கப்பா.
ஹலோ தம்பி, சொல்லுங்கண்ணே. சேஃபா இருக்கீங்களா எல்லாரும்? ஆமாண்ணே, எல்லாரும் சேஃபா இருக்கோம். அவங்க ரெண்டு பேரும் சேஃபா இருக்காங்களா? ஆமா தம்பி, அவங்க ரெண்டு பேரும் சேஃப் தான். சரிண்ணே. நான் என்ன விஷயமா உனக்கு கால் பண்ணிருக்கேன்னு உனக்கு தெரியும் தானே? ஆமாண்ணே தெரியும். போலீஸ்காரனும் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதான் உனக்கே தெரியுமே. ஆமாண்ணே. உங்க வீட்டுக்கெல்லாம் போய் சர்ச் பண்ணிட்டு அக்கம் பக்கத்துல போய் விசாரிச்சுட்டு ஒரு யூஸும் இல்லைன்னு உடனே எங்க வீட்டுக்கு வந்தானுங்க. அப்ப பிள்ளைங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா? இல்ல தம்பி, அதை எப்படி கண்டுபிடிப்பானுவ? அவங்க வேற இடத்துல சேஃபா இருக்காங்க.
அவங்க வரைக்கும் போக கூட மாட்டாங்க. சரிண்ணே, இப்போ நான் என்ன விஷயமா கால் பண்ணோம்னா இப்படி நெகை நெகம் பாதுகாத்துட்டு இருக்க முடியாது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அவங்களுக்கு கல்யாணம் தான் முடிச்சு வைக்க முடியும். இதுதான் சரியா இருக்கும். நீ என்ன சொல்ற? பெரிய பையன் இருக்கானே, இவன் இருக்கும்போது எப்படி நான் சின்னவனுக்கு கல்யாணம் பண்ணிக்க முடியும்? இந்த டயத்துல அந்த மாதிரி நினைக்க முடியுமா? பிள்ளைகள் இப்போ வெளியே வந்துட்டாங்க, இனிமே படிக்கவும் விட மாட்டான். புள்ள வெளியும் வந்துட்டா இனிமே திரும்பியும் அனுப்ப முடியாது. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா அவளையும் ரொம்ப நாளைக்கு வீட்டுல வச்சுட்டு இருக்க முடியாது. கோர்ட்டு கேஸ்ன்னு போயிட்டாம்னா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடியலன்னா திருப்பி தான் அனுப்ப வேண்டியிருக்கும். அது நல்லா இருக்காதுக்கானே, உனக்கே தெரியும் தானே.
நீங்க சொல்றது சரிதானே, ஆனா பெரிய பையன் இருக்கானேன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன பத்தி யோசிக்காதீங்கப்பா, தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைங்க.
உன் பையன் புரிஞ்சுக்கிட்டான், நீ என்ன சொல்ற கண்ணே?
சரிண்ணே, நானும் ஒத்துக்கிறேன், கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். என் பையனை நம்பி வந்துட்டா, என் வீட்டு பிள்ளையாயிட்டா, இனிமே அவளை திருப்பியும் அனுப்ப முடியாது எங்களால. அதனால நீங்க சொல்ற மாதிரி கல்யாணம் முடிச்சிடலானே.
அப்போ அது நாளைக்கே நடக்கணும் தம்பி.
நாளைக்கே வா.